இருப்பின் அடிப்படையிலும் இனத்தின் அடிப்படையிலும் இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் ஆறு உள்ளூராட்சி சபைகளிலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுகின்றது அவிருத்தி என்கின்ற ஒரு மாய சக்தியின் ஊடாக கடந்த காலங்களிலே பல அரசியல் கட்சிகள் இங்கிருக்கக்கூடிய அமைப்பாளர்களோடு இணைந்து எங்களுடைய வாக்குகளை பிரித்த சரித்திர வரலாறு உங்களுக்கு தெரியும் இன்று அவர்கள் அனைவருமே மகுனித்து எமது பிரதேசத்தின் வாக்கை பெற்று கொடுத்து எந்தவித பிரசனமும் இல்லாமல் புரிந்து எங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் வாக்குகளுக்கு மேல் இருந்தும் முப்பத்தி மூவாயிரத்தி சொச்சம் வாக்குகள் எமக்கு கிடைக்க பெற்றது ஏ குறைய அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் அளிக்கப்படாமல் இருந்ததை அனைவரும் அறிவீர்கள் ஆகையால் இரண்டு பிரயில் இலகுவாகப் புற வேண்டிய அம்பாறை மாவட்டம் இன்று ஒரு பிரதித்துவத்தை நாங்கள் சவாலோடு பெற்றிருக்கின்றோம் அதன் அடிப்படையில் எமது பிரதேச சபைகளினுடைய எங்களுடைய இருப்பை தக்க வைக்க வேணுமாக இருந்தால் தமிழ் கட்சிகளுக்கு எங்களுடைய அம்பாறை மாவட்டம் மக்கள் வாக்களிக்க வேண்டும் குறிப்பாக கார்த்திக் பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் பாராளுமன்ற தேர்தலின் போது ஐம்பத்தி ரெண்டு விதமான வாக்குகளை மாத்திரம் வழங்கியிருந்தீர்கள் உண்மையிலே அவ்வாறு உள்ளூராட்சிய சபை தேர்தலிலே வழங்கப்பட்டால் எங்களுடைய இருப்பும் பிரதேச சபையும் கைப்பற்ற ஒரு நிலை காணப்படும் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால் தான் அபிவிருத்தி எங்களுக்கு செய்ய முடியும் இருப்பை இழுந்துவிட்டு நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியாது ஆகையால் தமிழர் கட்சிக்கு மாத்திரமல்ல தமிழ் கட்சிகளுக்கு நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை கட்டாயம் அளிக்க வேண்டும் அமைப்புகள் இளைஞர்கள் ஆலய தலைவர்கள் அனைவரும் இந்த வாக்களிப்பு விதத்தை அதிகரிப்பதற்கு அயராது முயற்சி எடுக்க வேண்டும் எங்களுடைய வாக்கு உரிமையின் அடிப்படையில் தான் எங்களுடைய சபைகளை நாங்கள் ஆள முடியும் எங்கள் நாட்டை யாரும் ஆளட்டும் எமது பிரதேசத்தை நாங்கள் ஆள வேண்டும் படகுக்கு தாயகத்திலே தனித்துவமான தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள் ஆகையால் நாங்கள் தொடர்ச்சியாக தேசியம் பேசுவோம் இதை யாரும் நீங்கள் பேச என்று சொல்வதற்கு உங்களுக்கு யாருக்கும் இல்லை